விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
பொலிட்டிக்கலாக இந்த விவகாரம் நடந்த உடனே கவர்மெண்ட்டு கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ட்டு இது பண்ணோம் சொன்னாங்க ஒரு மேலுக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு கொலை வழக்காக தான் அதை பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை ஆனோன்னா அது வந்து பாலியல் பலாத்காரம் அண்டு கொலை. இன்னொன்று இது பின்னணியில் யார் இருக்காங்கன்ற பல சந்தேகங்கள், பலரும் பல குற்றச்சாட்டு வச்சாங்க. இந்த போராட்டம் நடத்துகிற இடத்த வந்து ஒரு பெரிய கும்பல் வந்து தாக்குது. அப்போது இந்த போராட்டத்துக்கு இது சம்மந்தமாக எதிர்பார்க்கணும். எதிர்கட்சினா அங்கே பிஜேபி பெரிய கட்சி, சிபிஎம்மு, காங்கிரஸ், இவங்க எல்லாருமே மாணவர்களுக்கு ஆதரவாக இது பண்ணுறாங்கன்னா அப்போ அவங்க வந்து குண்டர்கள் தாக்குறாங்கன்னா யார் தாக்குறா? ஆளுங்கட்சி குண்டர்கள் தான். இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சி அப்படின்றதுனால பெரிய அளவில் மற்ற அரசியல் கட்சிகள் இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க இந்த விஷயத்தை கண்டிக்கலை. சமூக வலைதளங்களில் வர கருத்துக்கள் இதே நீங்கள் ஒரு பாஜக ஆள்கிற மாநிலமாக இருந்தால் இந்த பிரச்சனையை பற்றி எந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக்கியிருப்பீங்க? மம்தா இதுன்றதுனால ஒரு மௌனமாக அது கலைந்து போகிற மாதிரி இருக்குது. ஆர்ஜே கர் மருத்துவமனை பார்த்தீங்கன்னா 26 ஏக்கர் பரப்பளவு, 1200 இன்பேஷண்ட் படுக்கை எழுது, 2500 பேஷண்ட் பெர் டே வந்துட்டு போவாங்க. அப்போது இந்த 26 ஏக்கர்னால் மருத்துவ மாணவிகள், பயிற்சி மருத்துவர்கள், முதுநிலை மருத்துவ மாணவிகள் மற்றவங்களாம் சொல்கிறது என்னென்னா, ஒரு கட்டடத்துலேருந்து இன்னொரு கட்டடத்துக்கு போகிற தூரம் நைட்டில் அவங்க தான் போகணும். இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு போகிற பாதைகள் எந்த வெளிச்சம் கிடையாது, எந்த பாதுகாப்பு கிடையாது. மருத்துவமனைகளில் சிசிடிவி இது கிடையாது. நீங்கள் ஒரு தனியார் மருத்துவமனையில் சாதாரணமாக உள்ளே போயிட முடியாது. மருத்துவ மாணவிகளுடைய அடிப்படை கோரிக்கைகளில் ஒன்று, மருத்துவமனைக்குள்ளேயே விடுதிகள் இருக்கணும். இப்போது ஜிஹெச் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடுதி எங்கேயோ இருக்கும். நைட் டியூட்டினா அவங்க முடித்து வர்றதுக்கும் முடிச்சுட்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது பெண் மருத்துவர்களுக்கு? டாக்டர், பயிற்சி மருத்துவர்கள், மாணவர்கள் எல்லாருடைய அடிப்படை இது கேள்வி என்னென்னா, 24 மணி நேரம், 36 மணி நேரம், 48 மணி நேரம் தொடர்ச்சியாக ஒர்க்கு. யோசிச்சு பாருங்கள். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க கற்றுக்கிறதுல பிரச்சனை வரும், அவங்க பயிற்சி எடுத்துக்கிறதுல பிரச்சனை வரும். பயிற்சி மருத்துவர்கள்னால் முதல்நிலை பயிற்சி மருத்துவர்கள் நோயாளிகளை அவங்க பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுல பல விஷயங்களில் பாதிப்பு வரும். இது எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. இன்னொன்று, பொது கழிப்பறையே பல ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரே கழிப்பறையே ஆண்கள் பெண்கள் மருத்துவர்கள் பயன்படுத்துகிற நிலைமை இருக்குது அப்படின்றாங்க. ஓய்வறைகள் கிடையவே கிடையாது. ஒருத்தர் பயிற்சி மாணவிகளும் யாரும் ஒரு இடத்துல 48 மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்கு யார் இது பண்ணுறது? நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு மருத்துவமனையாக இந்தியாவில் இந்த பிபிசி டீம் தான் போய் பேட்டி எடுத்திருக்காங்க. அதில் ஒரு மருத்துவர், பெண் மருத்துவர் சொல்கிறது, நாங்கள் வேலை செய்கிற மருத்துவமனையில் கேன்டீன் 24 ஹவர்ஸ் கேன்டீன் இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ஃபுட்டு வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி தான் வர வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு. அப்போ ஒரு மருத்துவமனைக்குள்ளேயே பாதுகாப்பு இல்லை. இன்னும் பல மருத்துவமனை ஹாஸ்டல்லலாம் கூட சொல்கிறாங்க.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்க இருக்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்கி கேட்டு பதில்களை தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
kolkata வே பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட kolkata வில் நடந்த அந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க பரவி இருக்கு. மருத்துவர்கள் போராட்ட களத்தில் குதிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இது தன்னெழுச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு இந்தியா முழுக்கவேன்னு சொல்லணும். தமிழகத்திலையும் அதனுடைய கருத்துக்கள் பரவி இருக்கு. நேற்று நம்ம பார்க்க முடிந்தது நிறைய போராட்டங்களை. முதல்ல ஒரு மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த குற்றவாளி உடனடியாக ஒரு விசாரணையின் முடிவில் நான் தான் பண்ணேன், முடிஞ்சால் தூக்கில் போடுங்க அப்படின்ற ஒரு தைரியத்தோடு சொல்கிறாரு. என்னதான் சார் நடக்குது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா இது மருத்துவ மாணவி, இது இவ்வளோ பெரிய விஷயமானதுக்காக நான் இந்த கேள்வி கேட்கல. சாதாரணமாகவே நடந்துட்டுருக்கு, நிறைய இடங்களில் நடந்துட்டுருக்கு. அதன் காரணமாக கேட்குறேன் சார், என்ன நடந்தது இந்த வழக்கில்?
அதாவது ஒரு நாட்டில் பெண்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அதுதான் ஒரு கரெக்டான ஒரு சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்கள், குழந்தைகள் அவங்களுக்கான பாதுகாப்பு எந்த அளவு இருக்குன்னு. இப்போ மருத்துவ மாணவின்றப்பவே நமக்கு ஏற்கனவே ஒரு பெண்கள் பாதுகாப்பு சம்மந்தமாக நிர்பயா கேஸ் பற்றி நமக்கு தெரியும். 2012 நடந்தது. ஆட்சி மாற்றமே அதில் நடந்தது. அந்த அளவுக்கு அந்த வழக்கு. அந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அந்த பேர் வந்து வேறு பேர், நிர்பயான்னு நம்ம பொதுவாக கொடுத்துட்டோம். அந்த நிர்பயா வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், ஏதோ ஒரு வகையில் மருத்துவத்தோடு சம்மந்தப்பட்டவங்க. அது ஒரு பெரிய இந்தியா முழுவதும் ஒரு இது பண்ண பிறகு இப்போ நிர்பயா நிதி இந்த மாதிரி பல இது பெண்கள் பாதுகாப்புக்கு போலீஸ் இதில் எல்லாத்துலேயுமே சம்மந்தப்பட்டு வருது. அதற்கு பிறகு இந்த மருத்துவ மாணவியுடைய அந்த பலாத்காரம், அது ஒரு இது ஆடிட்டோரியம் அதுக்குள்ளே தான் நடந்திருக்கு இந்த இது. அவன் யாருன்னா அங்கேயே சுற்றுறவன், அந்த போலீஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு சுற்றுற ஒரு நபர், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மாதிரி தான்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்னு சொன்னாங்க.
அதனால் அவனுக்கு ஈஸியாக அந்த இது இருந்திருக்குது. இந்த பொண்ணை கண்காணிச்சிட்டே இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பண்ணிட்டான். அப்புறம் ஒரு 6 மணி நேரத்தை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ப்ளூடூத்து அங்கேயே கிடந்திருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்றதெல்லாம் வச்சு பிடிச்சிட்டாங்க. இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, பொலிட்டிக்கல் முதல்ல வந்துடுறேன். பொலிட்டிக்கலாக இந்த விவகாரம் நடந்த உடனே கவர்மெண்ட்டு கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ட்டு இது பண்ணோம் சொன்னாங்க ஒரு மேலுக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு கொலை வழக்காக தான் அதை பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை ஆனோன்னா அது வந்து பாலியல் பலாத்காரம் அண்டு கொலை. இதில் வந்து அந்த இது சம்மந்தமாக போராட்டம் நடத்துகிறாங்க. பண்ணணும், சிபிஐக்கு மாற்றணும், ஒரு பொது அமைப்பில் விசாரணை நடக்கணும் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, இது பின்னணியில் யார் இருக்காங்கன்ற பல சந்தேகங்கள், பலரும் பல குற்றச்சாட்டு வச்சாங்க. இந்த போராட்டம் நடத்துகிற இடத்த வந்து ஒரு பெரிய கும்பல் வந்து தாக்குது.
அப்போது இந்த போராட்டத்துக்கு இது சம்மந்தமாக எதிர்பார்க்கணும். எதிர்கட்சினா அங்கே பிஜேபி பெரிய கட்சி, சிபிஎம்மு, காங்கிரஸ், இவங்க எல்லாருமே மாணவர்களுக்கு ஆதரவாக பண்ணுறாங்கன்னா, அப்போ அவங்க வந்து குண்டர்கள் தாக்குறாங்கன்னா யார் தாக்குறா? ஆளுங்கட்சி குண்டர்கள் தான். அந்த இடத்த அந்த கிரைம் சீன் நடந்த இடத்தையும் ஆதாரங்களை அழிக்கிறதுக்கான வேலையும் நடந்தது. ஆனால் அப்படிலாம் பாதுகாத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து அவங்களுடைய வழக்கமான பாணி, இந்த குண்டர்களை வைத்து தாக்குவது அப்படின்றது
எப்படி மேற்கு வங்கத்தில் நடக்கக்கூடிய வழக்கமான பாணியா, இல்லை திரிணாமுல் காங்கிரசினுடைய வழக்கமான பாணியா, மம்தா பானர்ஜினுடைய வழக்கமான பாணி?
திரிணாமுல் காங்கிரஸுடைய வழக்கமான பாணி. ஆமாம், நீங்கள் இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி அங்கே ஆட்சியில், இடதுசாரிகள் அங்கே ஆட்சியில் இருந்த பொழுது ஆட்சியில் இருக்கிறவங்களோட இவங்களால் தாக்கப்பட்டவர்கள் அதிகம்.
கடந்த தேர்தலிலே பார்க்க முடிந்தது.
அதனால் அது வந்து நீங்கள் போலீஸை தாக்குறது எல்லாம் அந்த மாதிரிலாம் கூட போவாங்க. எனக்கு என்ன நடக்கும். அதில் இந்த குண்டர்கள் தாக்குதல்ன்றது நடந்தது. அப்போ எந்த அளவுக்கு கவர்மெண்ட்டு அனுமதி கொடுத்து வச்சுருக்குது, எனக்கு என்னென்னு பண்ணுது, அவங்களாம் போலீஸ்லாம் மதிக்க மாட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த இதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தில் போகுது. அதுக்கு முன்னாடி மம்தா சொல்கிறாங்க, நான் ஒரு 7 நாள் டைமு, அது கண்டுபிடிக்கலன்னா நான் வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்லி கேட்டுக்கிறேன்னு. நீங்கள் என்ன சொல்கிறதுன்னு ஹைகோர்ட்டு கொடுத்துச்சு சிபிஐ விசாரணைக்கு. உச்சநீதிமன்றம் இப்போ சோமோட்டோ எடுத்துட்டாங்க. தலைமை நீதிபதி தலைமையில் 3 நீதிபதிகள் அமர்வு வந்து நாளைக்கு விசாரணை நடத்த போகிறாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். இது வந்து வழக்கமாக நடக்கிறது. இதில் பொலிட்டிக்கலாக அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக நின்றுக்கணும். ஏன்னா ஒரு பெண் முதல்வர், ஒரு பெண் பாதிக்கப்பட்ட மருத்துவர், அதுவும் முதுநிலை மருத்துவர். இதில் இன்னொரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக வைக்கப்படுது. இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சி அப்படின்றதுனால பெரிய அளவில் மற்ற அரசியல் கட்சிகள் இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க இந்த விஷயத்தை கண்டிக்கலை. சமூக வலைதளங்களில் வர கருத்துக்கள், இதே நீங்கள் ஒரு பாஜக ஆள்கிற மாநிலமாக இருந்திருந்தால் இந்த பிரச்சனையை பற்றி எந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக்கியிருப்பீங்க. இது மம்தா இதுன்றதுனால ஒரு மௌனமாக அது கலைந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறது. அதை மறுக்கிறதுக்கு இல்லை, அது உண்மையானது தான். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். பெண்கள் பாதிப்பு அப்படின்றது நம்ம பொதுவாக பேச வேண்டியது. பெண் மருத்துவர்கள், பெண் மருத்துவக் கல்லூரி மாணவிகள், பயிற்சி மருத்துவர்கள், இவங்களுக்கான பாதுகாப்பு பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வராங்க. இவங்க தாக்கப்படுறதுன்றது அதிகம். அதில் வந்து எல்லாருமே அடங்குவாங்க. ஆண் மருத்துவர்கள் எல்லாருமே நோயாளிகளுடைய உறவினர்களால் தாக்கப்படுறது இந்தியாவில் அதிகமாக நடக்குது. அதுலேயும் அந்த நைட்டில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அப்போ வந்து உறவினர்கள் வந்து குடிச்சிட்டு வர்றது, இந்த மாதிரி தாக்குதல், சிகிச்சைன்றது எப்படி வேணால் இருக்கும். அதில் வந்து முன்ன பின்னதாக இருந்ததுன்னா அதெல்லாம் தாக்குறதுன்றதெல்லாம் அதுக்கான ஒரு தனி சட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கூட உள்துறை அமைச்சர் வந்து ஒரு சர்க்குலர் அமைச்சாங்க. 6 ஹவருக்குள்ளே, 6 மணி நேரத்துக்குள்ளே அந்த ரெசிடென்ஷியல் எஃப்ஐஆர் போட்டு ஆகணும், எந்த இது பிரச்சனை நடந்தாலும் அப்படின்னு அந்த அளவுக்கு இப்போ கொண்டு வராங்க. அப்போது மருத்துவமனையில் பணிபுரிகிறவங்களுக்கு வந்து முதல் பிரச்சனை, அது இரவு நேரத்தில் பணிபுரிகிறவங்களுக்கு ஆக்சிடெண்ட்டோ மற்ற விஷயங்களுக்கோ வர்ற நோயாளிகளுடைய உறவினர்கள் தாக்குவது, அவங்க மது போதையில் வர்றது. அப்படி மது போதையில் வர்றதுனால அந்த பெண் மருத்துவர்கள் அங்கே நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு, செவிலியர்களுக்கு பாலியல் சீண்டல், இல்லை வேறு எதுவும் இல்லை ஹராஸ்மெண்ட்டு, இல்லை முறைக்கிறது, தாக்குறது, இதெல்லாம் வந்து அதிகமாக நடக்கும்.
சார், இப்போ இந்த விஷயங்கள் நீங்கள் சொன்னது ஒரு பக்கம் இருக்குது சார். ஆனால் இது எல்லாமே அரசு மருத்துவமனைகளில் மட்டும்தான் நடக்குது அப்படின்னா, அரசு மருத்துவமனைகள் அரசாங்கத்தினுடையது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை அப்போ அந்த இடத்துல பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிற அரசாங்கங்கள், அப்போ அரசாங்கங்களே அரசு மருத்துவமனைகளை பெருசாக கவனிக்கிறது இல்லையா?
இந்த குற்றச்சாட்டு தான் மருத்துவ மாணவர்கள், இந்தியா முழுவதும் போராடுகிற மருத்துவ மாணவர்கள் கோரிக்கையாக வைக்கிறாங்க. இப்போ இங்கே சென்னையில் போராட்டம் நடந்தப்போ சேம் இதே கோரிக்கை. என்ன நடக்குது இப்போ? இந்த மருத்துவமனை எடுத்துக்கோங்க. இந்த ஆர்ஜே கர் மருத்துவமனை பார்த்தீங்கன்னா 26 ஏக்கர் பரப்பளவு, 1200 இன்பேஷண்ட் படுக்கை எழுது, 2500 பேஷண்ட் பெர் டே வந்துட்டு போவாங்க. அப்போது இந்த 26 ஏக்கர்னால் மருத்துவ மாணவிகள், பயிற்சி மருத்துவர்கள், முதுநிலை மருத்துவ மாணவிகள் மற்றவங்களாம் சொல்கிறது என்னென்னா, ஒரு கட்டடத்துலேருந்து இன்னொரு கட்டடத்துக்கு போகிற தூரம் நைட்டில் அவங்க தான் போகணும். இவங்க வந்து அங்கே வர்ற, இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு இந்த மாதிரி போகிற பாதைகள் எந்த வெளிச்சம் கிடையாது, எந்த பாதுகாப்பு கிடையாது. மருத்துவமனைகளில் சிசிடிவி இது கிடையாது. நீங்கள் கேட்டிங்கள்ல ஏன் தனியார் மருத்துவமனை நடக்கலைன்னு, நீங்கள் ஒரு தனியார் மருத்துவமனையில் சாதாரணமாக உள்ளே போயிட முடியாது. அதுலேயும் நைட்டில் உங்களுக்கு செக்யூரிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அரசு மருத்துவமனைகளில் இது கிடையாது. யார் வேணால் வரலாம் போகலான்னு. நீங்கள் பார்க்குறீங்க வார்டுக்குள்ளேயே நாய்ங்க சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
அந்த அளவுக்கு எனக்கு என்னன்ற போக்கு. இன்னொன்று வார்டு பாய்ங்க இவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம வந்து குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அதை பராமரிக்க வேண்டியது மருத்துவமனையுடைய இது. மது அருந்திட்டு டியூட்டியில் இருக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கடைநிலை ஊழியர்கள் நடந்துக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் கரெக்ட் பண்ணுறது. மருத்துவமனைக்குள்ளே இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்? பாதுகாவலர் செக்யூரிட்டிஸ், அதிக அளவில் செக்யூரிட்டிஸ் போடணும்.
ம் ம்
ரெண்டாவது போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே ஒவ்வொரு இதுலேயும் இருக்கணும், காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். போகிற பாதை எல்லாமே நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் வேணாலும் போங்க, சென்னையில் எடுத்துங்க, இல்லை வேறு எங்கே போனாலும் நீங்கள் ஒரு மருத்துவமனைனா எப்படியும் 20-30 ஏக்கர் பரப்பளவு இருக்கும். அப்போ அப்படி உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு பிளாக், இங்கேருந்து பிளாக் அங்கே போகிறது, இதெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்கும். அதுலேயும் இரவு நேரங்களில் போதிய வெளிச்சம் இருக்கணும், வழியிலலாம் செக்யூரிட்டிஸ் மற்ற இது பாதுகாப்பு இருக்கணும். இந்த மாதிரி இது எதுவுமே இல்லை.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால், சிசிடிவி இருந்தால் ஓரளவு பயம் இருக்கும். சிசிடிவிகளும் கம்மி, இருக்கிறதும் வேலை செய்யாது. உள்ளக யார் வந்துட்டு போனால் இது சம்மந்தமாக இது பிரச்சனைக்கு அப்புறம் நிருபர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஹாஸ்பிட்டலுங்க, பொது மருத்துவமனை இது மாதிரிலாம் உள்ளே போய் பார்த்துருக்காங்க. நம்ம ஓமந்தூரால் மட்டும் கொஞ்சம் கேட்டாங்களாம், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அதுன்னு. மற்ற மருத்துவமனைகள்லாம் கேட்கவே இல்லை. அவங்க இருக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க அப்படின்ற மாதிரி.
இப்போ நீங்கள் இதை குறிப்பிட்டதுனால ஒரு சின்ன விஷயத்தை நாங்களும் குறிப்பிடுறோம் சார். இந்த kolkata விஷயம் நடந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது தமிழ்நாடு மருத்துவமனையில் அப்படின்றதுக்காக சென்னையில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆஃபீஸ் சென்னையில் இருக்கிறனால சென்னையில் இருக்க மருத்துவமனைகளுக்கு போயிட்டு நம்மளும் பார்த்தோம். எல்லாமே நம்ம மருத்துவமனைகளை பொறுத்த வரைக்கும் மருத்துவ கல்லூரிகளும் கூட சேர்ந்து தான் இருக்கும். நம்ம செக் பண்ண வரைக்கும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி, எக்மோரில் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்திலே இருக்கக்கூடிய மருத்துவமனை, அதன் பிறகு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை தமிழகத்திலே மிக பெருசு. இந்த எங்கேயுமே நைட்டு நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 மணியை தாண்டி தனியாக நடக்க முடியாது. சில நேரங்களில் அங்கேயே உட்காந்து மது அருந்திக்கிட்டு இருந்ததை நானும் பார்த்தேன், என் கூட ஒர்க் பண்ணக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸும் பார்த்தாங்க. அவங்களும் அங்கே இருந்ததை அப்படி தான் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. உள்ள கேமரா அலௌடு கிடையாது. இல்லைனா இப்போவே இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம போட்டு காட்டிடலாம். அது எல்லாத்தையுமே அப்படியே போட்டிருந்தாலும் நம்ம மீது தான் நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. இருந்தாலும் இப்போ நீங்கள் அதை சொன்னதுனால இதை நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நம்ம கல ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் தான் இந்த டாப்பிக்கை நம்ம கையில் எடுத்திருக்கோமே.
இப்போ நீங்கள் நான் அதை சொல்ல வந்தேன், நீங்கள் அதுக்கு முன்னாடி அந்த கூடுதல் தகவலாக சொல்லிட்டீங்க. என்ன விஷயம்னா, மருத்துவ மாணவிகளுடைய அடிப்படை கோரிக்கைகளில் ஒன்று, மருத்துவமனைக்குள்ளேயே விடுதிகள் இருக்கணும். இப்போது ஜிஹெச் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடுதி எங்கேயோ இருக்கும். நைட் டியூட்டினா அவங்க முடித்து வர்றதுக்கும் முடிச்சுட்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது பெண் மருத்துவர்களுக்கு? இதே மாதிரி எல்லா இதுலேயுமே செவிலியர் விடுதியும் எடுத்துக்கோங்க, அது எங்கேயோ இருக்கும், இது எங்கேயோ இருக்கும். அப்போது இதுக்கான பாதுகாப்பு. இப்போது நீங்கள் நம்ம 1000 விளக்கு அப்போலோ எடுத்துக்கோங்க, அங்கே பார்த்தீங்கன்னா லைனாக பஸ்ஸுங்க நிற்கும். ஈவினிங் மார்னிங் இந்த ஷிஃப்ட் டைமில் செவிலியர்கள் ஃபுல்லாக ஏற்றிட்டு கொண்டு போய் விட்டு வருவாங்க. அதே மாதிரி கூட்டிகிட்டு வர்றது என்னென்னா, அவங்க தங்குற விடுதி எங்கே இருந்தாலும் அதுக்கு பஸ் வசதி பாதுகாப்பாக கொண்டு போய் விட்றது கூட்டு வர்றது தான். தனியார் மருத்துவமனைகள் இந்த வேலையை செய்யும் பொழுது அரசு மருத்துவமனை செய்கிறதுக்கு என்ன பிரச்சனை? ரெண்டாவது, மருத்துவ மாணவர்களுடைய பாதுகாப்பில் கொஞ்சம் கூட கவனம் செலுத்துறதில்ல. இதில் வந்து நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சிலும் சரி, கமிஷனும் சரி, இது மத்திய சுகாதாரத்துறையும் சரி, மாநில சுகாதாரத்துறையும் கவனிக்கிறதே இல்லை அப்படின்றது தான் எல்லாருடைய இதுவும். இது ஒன்று. ரெண்டாவது, மெடிக்கல் இது இப்போ மருத்துவ கல்லூரிகள் கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்கல்ல. முன்ன வந்து இவங்க இருந்தாங்கல்ல, இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் இருந்தப்போ நீங்கள் ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டிட்டீங்க, கட்டிட்டு எல்லா வசதியும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அது முடிஞ்சால் தான் உங்களுக்கு பர்மிஷன்.
இப்போ அதுக்கப்புறம் அது நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சிலாக மாறின கமிஷனாக மாறின பிறகு நீங்கள் அப்படிலாம் கிடையாது. இது நான் சொல்லலை, மருத்துவ சங்கத்தினர் அவங்கள சொல்கிறாங்க, அவங்க கோரிக்கையில் ஒன்றா இருக்குது. நீங்கள் வந்து அவங்க பர்மிஷன் கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் அமைச்சிக்கணும், செட்டப் எல்லாம் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் ப்ரைவேட்டு இந்த மாதிரி இருக்கிற இந்த தனியார் துறையிலேருந்து வந்து செக் பண்ணுவாங்க, இதில் என்னென்ன முறைகேடுகள் நடக்குது, இதை ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு தான் கேள்வி. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்பு பர்மிஷன் வாங்கிட்டாங்க, எய்ம்ஸ் எடுத்து இந்த மாதிரி எய்ம்ஸ் பர்மிஷன் வாங்கிட்டாங்க, பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அங்கே இது இருக்குதா, ஹாஸ்பிட்டல் இருக்குதா, மாணவர் விடுதி இருக்குதா, இல்லாட்டி என்ன இருக்குது, அந்த பேராசிரியர்கள் மற்றவங்க நியமனம் இருக்குதா, எதுவுமே இல்லை. எய்ம்ஸ் இருக்குது இருக்குது நம்மளை வந்து நம்ப சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இத்தனை வருஷமாக. இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை. இது வந்து எய்ம்ஸுன்றது கண்ணுக்கு எதிரில் தெரியுது. பல மருத்துவமனைகளில் அடிப்படை வசதிகள்ன்றது இல்லை. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, நைட் டியூட்டி. இப்போது நீங்கள் போனீங்களே அங்கே அரசு மருத்துவமனைகள், அங்கெல்லாம் செவிலியர்கள்ட்ட கேட்டு பார்த்துன்னா சொல்லியிருப்பாங்க, நைட் டியூட்டி பார்க்குற செவிலியர்களும் மருத்துவர்களும் அவங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு அறை கிடையாது. எல்லா டைம் பேஷண்ட் வரமாட்டாங்க, கொஞ்சம் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இதுக்கு அங்கேயே டேபிளில் முடிஞ்சால் டேபிளில் படுக்கணும், இல்லாட்டி சேரில் உட்காந்து கிடக்கணும். இதுதான் இன்றைக்கி அவங்க நிலமை. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், மருத்துவ மாணவர்கள், முதுநிலை பயிற்சி மருத்துவர்கள், இவங்க எல்லாருக்குமே இது NMCA national medical commission என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து அவங்கள வாரத்துக்கு 74 மணி நேரம் 24 ஹவர்ஸ் ரெகுலராக நீங்கள் வந்து அவங்கள பயிற்சியில் ஈடுபடுத்த வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பணிகள் கொடுக்குறது. அது வந்து பெரிய அளவில் மன உளைச்சல் ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. டாக்டர், பயிற்சி மருத்துவர்கள், மாணவர்கள் எல்லாருடைய அடிப்படை இது கேள்வி என்னென்னா, 24 மணி நேரம், 36 மணி நேரம், 48 மணி நேரம் தொடர்ச்சியாக ஒர்க்கு. யோசிச்சு பாருங்கள். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க கற்றுக்கிறதுல பிரச்சனை வரும், அவங்க பயிற்சி எடுத்துக்கிறதுல பிரச்சனை வரும். நோயாளிகளை பார்க்க பயிற்சி மருத்துவர்கள்னால் முதுநிலை பயிற்சி மருத்துவர்கள் நோயாளிகளை அவங்க பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுல பல விஷயங்களில் பாதிப்பு வரும். இது எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. இன்னொன்று, அந்த மாதிரி வர்றவங்க தங்குறதோ மற்ற இடங்கள்ல அங்கே கழிப்பறை வசதி, பொது கழிப்பறையே பல ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரே கழிப்பறையே ஆண்கள் பெண்கள் மருத்துவர்கள் பயன்படுத்துகிற நிலைமை இருக்குது அப்படின்றாங்க. ஓய்வறைகள் கிடையவே கிடையாது, தங்குற அறைகள் கிடையவே கிடையாது. அப்படியே இருந்தாலும் ஆண் மருத்துவர் பெண் மருத்துவர் ஒரே இதில் தங்குற மாதிரி. இது எல்லாமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. ஒருத்தர் பயிற்சி மருத்துவ மாணவிகளும் யாரும் ஒரு இடத்துல 48 மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்கு யார் இது பண்ணுறது? இந்த மாதிரி விஷயங்களையும் பற்றி கண்டுக்கிறது இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சிலு கமிஷனு, மத்திய சுகாதாரத்துறை, இங்கே இருக்கிற மாநில சுகாதாரம், இவங்கெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் நட்டா வந்து அந்த பெண்ணுக்காக வருத்தப்படுறாரு மத்திய சுகாதார அமைச்சர். அப்போ அங்கே அந்த மாதிரி நிலைமைக்கு காரணம் என்ன?
நேஷ்னல் மெடிக்கல் கமிஷன் என்ன பண்ணுச்சு, என்எம்சி என்ன பண்ணுச்சு, அதை பற்றிலாம் இது இல்லை. நேரடியாக அந்த மாநில அரசு தான் பொறுப்புன்றது. மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, இவங்களும் அந்த வேலையை பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து எல்லாம் அவங்களுடைய கோரிக்கை என்னென்னா 8 ஹவர்ஸ் டியூட்டி. 8 ஹவர்ஸ்க்கு மேலே இருந்தாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிச்சிடும். 8 ஹவர்ஸ் தொடர்ச்சியாக ஒரு இடத்துல தங்கி இருக்கிறது, 48 மணி நேரம் பயிற்சி மருத்துவர்கள் அனைவரும் ஒரு இடத்துல இருக்கிறது, இந்த மாதிரி இருந்தாலே பல பிரச்சனைகளுக்கான காரணம் ஆகும் இது. அப்புறம் 12 மணிக்கு மேலே டியூட்டி போடுறது பெண் மருத்துவர்களுக்கு, அவங்களுக்கு என்ன பணி பாதுகாப்பு? இந்த மாதிரி நான் சொன்னேனே முதல்ல, பேஷண்ட் வருவாங்க, கூட அட்டெண்டருங்க, அவங்களுடைய உறவினர்கள்லாம் வருவாங்க, குடிச்சிட்டு வருவான், பல சீண்டல்கள், எல்லாத்துக்கும் போய் புகார் கொடுத்துட்டு முடியுமா? அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூப்பிட்டா வர்ற மாதிரி போலீஸ் இல்லை. அப்படியே வந்தாலும் ஒரு 2-3 சம்பவத்தெலாம் தடுத்து விட்ருக்காங்களாம், பெரும்பாலும் தடுத்து விட்டதில்லை. அப்போ இவங்களை தாக்கிறதுக்கு எதிரான ஒரு கடுமையான சட்டம் கொண்டு வரணும்ல, அந்த சட்டத்தையும் பற்றி இது இல்லை. ரைட். இது பணி பாதுகாப்பு குழு அமைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. மருத்துவர்கள் இருக்கிற இடத்துல பணி பாதுகாப்பு குழுன்னு, அது சம்மந்தமாக கொஞ்சம் கூட கவலைப்படுறதே கிடையாது. ரெண்டாவது சட்டங்கள் கடுமையாக்கணும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் மருத்துவர்களை தாக்குறது இந்த மாதிரி இது அதிகமாக நடக்குது. ரொம்ப விஷயம் வெளியே வரதில்லை. நீங்கள் தாக்குறதுன்னா அடிக்கிறதான்னு கிடையாது. உங்களை வந்து அவதூறாக ஒரு 10 பேர் கும்பல் பேசி மன உளைச்சல் ஆளாகிட்டா நீங்கள் அடுத்து 4 பேஷண்ட் எப்படி பார்ப்பீங்க? நீங்கள் இருக்கிறதுலையே மனம் ஒன்றி செய்ய வேண்டிய இதுன்னா மருத்துவத்துறை தான். நீங்கள் ஒரு பேஷண்ட்டுக்கு அந்த உறவினர் 10 பேர் வந்து திட்டுறான், 2 பேர் ரொம்ப மனசு நோக்கப்படி திட்டுறான், போயிட்டான், அப்படியே வேலைக்கு விட்டாங்க போயிட்டான். அதுக்கப்புறம் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? தூக்கம் இல்லாமல் இருப்பீங்க. 48 மணி நேரம் யோசிச்சு பாருங்கள். அப்போ நீங்கள் அடுத்த பேஷண்ட் எப்படி பார்ப்பீங்க? இதே பெண் மருத்துவராக இருந்தால் அவங்க எந்த அளவுக்கு மனம் பாதிக்கப்படுவாங்க, என்ன அச்சுறுத்தல் இருக்கும்? வெளியில் வா அவனை பார்த்துக்கிறேன்னா அவங்க என்ன பாதுகாப்பு இருக்கும்? ஒரு பெண் மருத்துவர் பேட்டி கொடுத்துருக்காங்க, நான் இங்கேருந்து ஹாஸ்டல் போகிற தூரத்தில் என்னை வண்டியில் தொடர்ந்தாங்க, அந்த மாதிரிலாம் நான் சந்திச்சுட்டுலாம் போகிற நிலைமை இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கான பாதுகாப்புக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம்.
சார், இப்போ நீங்கள் வந்து 12 மணிக்கு மேலே பெண் மருத்துவர்கள் பணியில் இருக்கிறத பற்றி சொன்னீங்க இல்லையா? இப்போ இந்த சம்பவத்துலேயும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த மருத்துவரும் அந்த இடத்துல 12 மணிக்கு மேலே பணியில் இருந்திருக்காங்க. அப்போ ரொம்ப களைப்பாக இருந்திருக்கு. அதன் காரணமாக ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு களைப்பாக இருந்ததுனால கொஞ்சம் உறங்கியிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த கொடூரமான சம்பவமே நிகழ்ந்திருக்கு. இப்போ நீங்கள் குறிப்பிடும்போது அதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எதற்காக அவங்களுக்கு கட்டாயப்படுத்தி இந்த மாதிரியான பணிகள் இத்தனை நேரம் தாண்டி கொடுக்கப்படுது?
இதை தான் மருத்துவ மாணவர்களும் ரொம்ப கடுமையாக இது பண்ணுறாங்க.
அங்கே இருந்துக்கிறவங்க.
8 ஹவர்ஸ் டியூட்டினா இந்த பிரச்சனை இருக்காதுல்ல. அதுலேயும் பெண் மருத்துவர்கள் இரவு நேரத்தில் அவங்கள டியூட்டிக்கு பண்ணுறோன்றப்போ அந்த மருத்துவமனையில் என்ன பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுவும் இது எங்கேயோ காட்டுக்குள்ளேயோ எங்கேயோ எதிலும் நடக்கலை, கான்ஃபரன்ஸ் ஹால் அந்த இதில் தான் நடந்திருக்குது.
3 மணி நைட்டு 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இந்த சம்பவம் நடந்திருக்குது. உள்ளே இருக்கிற ஆளால் தான். அப்போது அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு இதுவோ இல்லை அந்த மருத்துவர் கூப்பிட்றது லெவலில் யாருமே பக்கத்தில் இல்லைன்றது தான் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அவங்க ஃபுட்டு ஆர்டர் பண்ணன்றாங்கல்ல, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு மருத்துவமனையாக இந்தியாவில் அந்த பிபிசி டீம் தான் போய் பேட்டி எடுத்திருக்காங்க.
ம்.
அதில் ஒரு மருத்துவர், பெண் மருத்துவர் சொல்கிறது, நாங்கள் வேலை செய்கிற மருத்துவமனையில் இந்த மாதிரி கேன்டீன் 24 ஹவர்ஸ் கேன்டீன் இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை சாப்பிட்ற இடத்துல.
ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ஃபுட்டு வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி தான் வர வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு. அப்போ ஒரு மருத்துவமனைக்குள்ளேயே பாதுகாப்பு இல்லை. இன்னும் பல மருத்துவ இன்னும் ஹாஸ்டல்லலாம் கூட சொல்கிறாங்க. இப்போ ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையிலலாம் புகார் சொல்லியிருக்காங்க, ஹாஸ்டலுக்குள்ளே குடிச்சிட்டு நபர்கள் வர்றது, அங்கேயே உக்காந்து கிடக்கிறது. அப்போ அவங்கள வந்து கேள்வி கேட்க முடியாது, வெளி நபர்கள் உள்ளே வர்றது, அப்போ அந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு. இதை கேள்வி கேட்டால் என்ன ஆகும்? அப்போது பெண்கள் நீங்கள் ஒவ்வொரு இப்போது மெடிக்கல் கவுன்சிலில் நீங்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துலாம் வாங்கி சென்னையில் வந்து தங்கி ஹாஸ்டலில் படிப்பாங்க. அவங்க யாரை போய் கேட்க முடியும் உதவி?
ம்.
மருத்துவமனை நிர்வாகம் தான் இந்த உதவிகளை பண்ணணும். கேட்டால் இந்த மாதிரி சந்தர்ப்பம், அந்த மாதிரி பிரச்சனை நடந்தால் மட்டும் டீனு மற்றெல்லாம் நாங்கள் பாதுகாப்பை உறுதி செய்துள்ளோம் அது அப்படின்னுவாங்க. நீங்கள் மேக்ஸிமம் சிசிடிவி கேமரா அதிகம், போலீஸ் இது இல்லையா, இன்னர் செக்யூரிட்டி, கவர்மெண்ட்டே செக்யூரிட்டி அதிகமாக போட்டு பண்ணுறது. 12 மணி நைட்டில் வந்து பெண் மருத்துவர்களை பணிக்கு கூப்பிடாமல் இருக்கிறது, இந்த 24 மணி நேரம் 36 48 மணி நேரம் இந்த மாதிரி வேலைகள்லாம் வாங்காமல் இருக்கிறது, 8 ஹவர்ஸ் டியூட்டி முடிஞ்சுதான். அப்போ இதெல்லாம் தீர்க்கிறது என்ன வேலை செய்யணும்? அதிக மருத்துவர்களை பணிக்கு எடுக்கணும்.
ம்.
இவங்க வந்து அந்த வேலையை செய்கிறதே கிடையாது. இருக்கிறவங்கள குறைந்த ஆட்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறதுனால விளைவு தான் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குது.
ம்.
ரெண்டாவது, இவங்களை பற்றி இவங்களுக்கான ஒரு ஆணையம் இது அமைக்கணும், வாரியம் அமைக்கணும். மருத்துவ அந்த பயிற்சி மாணவர்கள் இவங்களுக்கான ஒரு வாரியம் அமைக்கணும்லாம் இவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. இதெல்லாம் கவர்மெண்ட்டு கணக்கில் எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ கூட கோயம்புத்தூரில் கூட போன மாதம் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்துதான், பாலியல் சீண்டல். அப்போ அதில் வந்துலாம் அந்த மாதிரி விஷயம்னா உடனே இறங்கி கடுமையாக்கணும். மெயினாக இங்கே பிரச்சனைன்னு சொல்கிறது என்ன, நோயாளிகள் வர்றாங்க, ஓகே, நோயாளிகள் கூட வர்றவங்க இல்லை வெளியாட்கள் உள்ளே வர்றதுனால தான் இவங்க பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஆகுது. அப்போ மருத்துவமனை வளாகம்ன்றது பல ஏக்கர்கள் கொண்டது. அப்போ அதுக்கேற்ற வகையில் ஃபெசிலிட்டிஸ் அதிகப்படுத்தணும். விளக்குகள், சிசிடிவி இது, செக்யூரிட்டி இது, எல்லா இடம். இப்போ நீங்கள் லேபு இங்கேருந்து நீங்கள் எப்படி ஒரு அரை கிலோமீட்டர் தனியாக போய் லேபில் போய் அந்த கொடுக்கணும், பெண் மருத்துவர் போகணுன்னா அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கான வேலையை பண்ணணும். அப்போது அங்கே லேப் அசிஸ்டண்ட் யாராவது போகிறதோ இல்லை பெண் மருத்துவர் போகிறாங்கன்னா அதுக்கு செக்யூரிட்டி பாதுகாப்பு இந்த மாதிரிலாம் பண்ணணும். இல்லை ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அது இந்த டைமில் அதை பேசிவிட்டு அதோடு விட்டுட்டு போகிறதுன்றது ஏற்றுக்க முடியாத ஒன்று. பெண் மருத்துவர்கள் மட்டுமல்ல, செவிலியர்கள்லேருந்து எல்லாருடைய பாதுகாப்பும் முக்கியம். பெண் ஊழியர்கள், மருத்துவமனை பெண் ஊழியர், ஒரு அம்மா ஜிஹெச்சில் கொலை செய்யப்பட்டாங்கல்ல, இப்போ எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு 2 மாதம் இருக்குமா? நகைக்காக ஒருத்தன் கொன்று போட்டான், அது பண்ணான். அப்போ என்ன, ஒரு ஜிஹெச்சில் ஒரு மாடியில் சாதாரணமாக கொலை நடக்குதுன்னா என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்கணும்னா நம்ம வந்து வெறுமனே இது பெண் மருத்துவர் அப்படின்னு பார்க்காம நீங்கள் ஆரம்பத்தில் கேட்ட மாதிரி பெண்களுடைய பாதுகாப்பு, முக்கியமாக குழந்தைகளுடைய பாதுகாப்பு, நோயாளிகள், பெண் நோயாளிகள் வராங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பு. நீங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப விஷயங்கள் நீங்கள் வெளியே சொல்ல முடியாதெல்லாம் புகாராக கொடுக்க முடியாமல் மனசுக்குள்ளேயே நொந்து போய் போகிற விஷயங்கள்லாம் நடக்குது. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை தவிர்க்க, இது நடவடிக்கை எடுக்கக்கூடிய டாக்டர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா யோசிச்சு பாருங்கள் எந்த லெவலில் இருக்குன்னு. அப்போ அந்த விஷயங்களில் வந்து கடுமையாக்கப்படணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையும்.
இப்போ இந்த சம்பவத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் சார் பார்க்கணும். அது வரைக்கும் உங்களுடைய நேரத்தை பயன்படுத்திக்கு ரொம்பவே நன்றி சார்.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.